அனைவருக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் ஈழ மக்கள் பாதுகாப்புக்காக போராடக்கூடிய அனைவருக்கும் வழிகாட்டக்கூடிய முறையில் தகவல் தொழில்நுட்பத்துறை இளைஞர்கள் தமிழர் மீட்சி இயக்கத்தின் வாயிலாக தொடர்ந்து மேற்கொண்டு வரும் முயற்சிகள் பாராட்டத்தக்கவை. இப்பொழுது வருகிற ஜூலை மாதம் முதல் வாரத்தில் கொழும்பில் நடைபெற இருக்கிற ஜூன் மாதம் நடைபெறவிருக்கிற சர்வதேச இந்திய திரைப்பட கழகத்தினுடைய விருது வழங்கும் விழாவை புறக்கணிக்க வேண்டும், அந்த விழா நடைபெற விடாமல் செய்ய வேண்டும் இந்த ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சியை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். ஈழத்தில் ஒரு இனப்படுகொலை முழு பேரழிவு என்கிற அளவுக்கு நடந்து அந்த காயங்கள் ஆறாதிருக்கிற பொழுது, மக்கள் சிந்திய குருதி காயாமல் இருக்கிற பொழுது இப்படி ஒரு விழாவை கொழும்பில் நடத்த முற்பட்டிருக்கிறார்கள். இனப்படுகொலையை நிகழ்த்துவதற்கு வழிகாட்டியாகவும் துணையாகவும் இருந்த இந்திய அரசே இந்த கொண்டாட்டத்திற்கும் திட்டமிட்டு வழி செய்திருக்கிறார். கொரியாவில் நடைபெறுவதாக இருந்த விழாவை மாற்றி இலங்கைக்கு கொண்டு போனதன் உள்நோக்கம் என்ன என்ற கேள்வியை நாம் எழுப்பியிருக்கிறோம். இலங்கையில் இந்த விழாவை நடத்துவதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளியல் ஆதாயங்கள் இவற்றை பற்றிய கவலை மட்டும்தானா என்றால் இல்லை. ஏனென்றால் தென் கொரியாவிற்கு இந்தியாவில் இருக்கிற பொருளியல் நலன்களோடு ஒப்பிட்டால் இலங்கையுடனான பொருளியல் உறவுகள் மிக குறைவு. கொரியா என்பது பல பன்னாட்டு குழுமங்களின் தலைமையிடம். சாம்சங் போலவோ ஹுண்டாய் போலவோ ஒரு நிறுவனம் கொழும்பிலே கிடையாது. வேண்டுமானால் தன்னை சுரண்டுகிறவனை காட்டிலும் தான் சுரண்டுவதற்கு வாகானவன் கொரியாக்காரன் நம் தோளிலே சவாரி செய்கிறவன், ஆனால் நாம் இலங்கையின் தோளிலே சவாரி செய்ய முடியும் என்ற இந்திய மார்வாரிகளுடைய கணக்கு இதற்கு உதாரணமாக இருக்கலாம்.
அதற்கும் மேலே இன்றைய உலகத்தில் அரசியல் என்பது ஒரு முக்கிய கணக்காக இருக்கிறது. இங்கே தோழர் செந்தில் எடுத்து காட்டினார். ஒரு திரைப்பட விழா மட்டுமல்ல, இந்த விழாவை ஒட்டி இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பு அங்கே ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறது. முதலீட்டுக்கும் வணிகத்திற்குமான வாய்ப்புகளை அவர்கள் ஆராய முற்பட்டிருக்கிறார்கள். இந்த விழாவே ஒரு வணிகம் என்பது மட்டுமல்ல, அடுத்து கிடைக்கக்கூடிய வணிக வாய்ப்புகளை அவர்கள் குறிவைக்கிறார்கள். கோதாவரி தீரத்தில் எரிவாயு எடுப்பது போதாதென்று மன்னார் வளைகுடாவில் எண்ணெய் கிடைக்கிற செய்தி அம்பானிகளை அங்கே அழைக்கிறது. வடக்கில் வசந்தம் என்ற பெயரில் இங்கே வேளாண்மையை கெடுத்து மான்சோக்களுக்கு சந்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பது போல வளமான தமிழின நிலப்பரப்பையும் பன்னாட்டு குழுமங்களின் சந்தையாக மாற்ற துடிக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் விட அரசியல் நோக்கம் என்பது முதன்மையானது. கொழும்பு இன்றைய உலகில் மேலும் மேலும் தனிமைப்பட்டு வருகிறது. சாட்சி இல்லாத ஒரு போரை நடத்திவிட்டதாக அது கருதலாம். ஆனால் உண்மையில் அந்த போரில் நிகழ்ந்த படுகொலைகளுக்கு, மனித உரிமை மீறல்களுக்கு, போர் குற்றங்களுக்கான பல சான்றுகள் இந்த உலகிலே இருக்கின்றன. தமிழ் இளைஞர்களை கண்ணை கட்டி கையை கட்டி குப்புற தள்ளி பொட்டில் சுடுகிற, பிடரியில் சுடுகிற அந்த காட்சி தொலைக்காட்சிகளில் வந்தது. அது இட்டுக்கட்டிய காட்சி என்று சிங்கள அரசு விளக்கம் கொடுத்தது. ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய இனப்படுகொலை தொடர்பான துறை ஆய்வர்கள் ஆராய்ந்து இல்லை, இது உண்மைதான் என்று அறிவித்து விட்டார்கள். இது பழைய படமாக இருக்கலாமோ என்று மெல்ல சந்தேகம் தெரிவித்தவர்கள் கூட வாயை பொத்திக் கொண்டு இருந்து விட்டார்கள். அதேபோல் டப்ளின் தீர்ப்பாயத்தில் உயர்ந்த நீதிபதிகள், நடுநிலைக்கு புகழ்பெற்றவர்கள், இனக்கொலை குற்றமும் மனித குலத்திற்கு எதிரான குற்றம் குறித்து விசாரித்தவர்கள், போர்க்குற்றங்களும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் இழைக்கப்பட்டுள்ளன என்று அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு மேலே அங்கே போர் நிறுத்தம் கைவிடப்படுவதற்கு, அமைதி குலைந்து போர் வெடிப்பதற்கு என்ன காரணம் என்பதையும் அவர்கள் ஆராய்ந்து சொல்லியிருக்கிறார்கள். இனப்படுகொலை குற்றச்சாட்டை மெய்ப்பிப்பதற்கு மேலும் சான்றுகள் தேவை என்று கூறியதன் மூலமாக அவர்கள் முழுக்க முழுக்க ஒருதலை சார்பாக இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கவில்லை என்பதை உலகின் முன் மெய்ப்பித்திருக்கிறார்கள்.
இந்த நிலையில் தான் ஐரோப்பிய நாடுகளில் இலங்கையுடனான பொருளியல் உறவுகளுக்கு எதிரான குரல் அரசுகள் தரப்பில், எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து எழுப்பப்படுகிறது. இந்த நிலையில் சிங்களவர்களுக்கு ஒரு கேடயமாக இந்த போரிலே இந்தியா பயன்பட்டது போல இப்போதும் இலங்கையை பாதுகாக்க துடிக்கிறார். வெளியிலிருந்து வேண்டாம், இலங்கையிலே இந்த போரை நடத்திய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவே சரணடைந்தவர்களை சுட்டுக் கொன்ற குற்றத்தை இதற்கு கோத்தபய ராஜபக்சேயின் ஆணைதான் காரணம் என்று தெரிவித்த போது அலறி அடித்துக் கொண்டு கொழும்புக்கு ஓடியவர் பிரணாப் முகர்ஜி. போரை நிறுத்துமாறு பிரணாப் முகர்ஜியை கொழும்புக்கு போகச் சொல்லி சட்டசபை தீர்மானம், திமுக பொதுக்குழு தீர்மானம், அனைத்து கட்சிகள் தூதுக்குழுவின் வலியுறுத்தல், எதற்கும் அசைந்து கொடுக்காத அவர் இத்தனைக்கும் அப்போது அயலுறவுத்துறை அமைச்சர், இப்போது வெறும் நிதித்துறை அமைச்சர். ஆனால் அலறி அடித்துக் கொண்டு போய் சிங்களவனுக்குள்ளே பஞ்சாயத்து பண்ண புறப்பட்டார். இங்கேதான் ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். போரில் சிங்களவனுக்கு இந்தியா கேடயமாக இருந்தது. இப்போது இந்தியாவுக்கு ஒரு கேடயம் தேவைப்படுகிறது. சிங்களவன் மீதான குற்றச்சாட்டு மெய்ப்பிக்கப்படுமானால் இந்த குற்றத்திற்கு இந்தியா உடந்தை என்பது அத்து மெய்ப்பிக்கப்படுவதற்கு அதிக காலமாகாது. போர் குற்றவாளிகளின் கூண்டிலே மஹிந்த ராஜபக்சே ஏற்றப்படுவாரானால் அடுத்து மன்மோகன் சிங் ஏறுவதற்கு அதிக காலமாகாது. ஆகவே தான் இவர்கள் சிங்களவனை காப்பதற்கு மட்டுமல்ல, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அலறி அடித்துக் கொண்டு போகிறார்கள். சிறைச்சாலையில் கொத்தடிகளுக்கு வெள்ளை அடிக்க சொல்லி காலங்காலமாக கேட்டுக் கொண்டிருப்போம். ஆனால் ஒரு தடியடி பிரயோகம் நடந்து சுவர்களிலே ரத்தம் தெறித்தால் அடுத்த சில நிமிடங்களிலே வெள்ளை அடித்து விடுவார்கள். அப்படித்தான் அங்கே ரத்தக்கரைகள் மீது வெள்ளை அடிப்பதற்கு இந்தியா தேவைப்படுகிறது. அதிலும் இந்திய திரையுலகம் தேவைப்படுகிறது. amithabh பச்சனும் மணிரத்னமும் தேவைப்படுகிறார்கள். இவர்களை கொண்டு வெள்ளை அடித்து விடலாம், வண்ண பூச்சி வந்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அரசியலுக்கு துணையாக திரைப்படத்தை பயன்படுத்துவது புதிய செய்தியே அல்ல. அது தமிழ்நாட்டுக்கு இது புதிய செய்தியே அல்ல. தங்களுடைய இந்திய பற்றுதலை காட்டுவதற்கு தமிழ்நாட்டு நடிகர்களின் பாராட்டு போதாது என்றதால் amithabh பச்சனையும் அழைத்து பாராட்ட சொல்லி மகிழ்கிறார்கள். அந்த பாராட்டை பொழிவதற்கு இந்த amithabh பச்சனுக்கு இப்போது தமிழ் கூறும் நல்லுலகம் எழுப்புகிற குரலுக்கு செவிமடுத்த அந்த விழாவை புறக்கணிக்கிற கடமையும் இருக்கிறது.
யாருடைய உணர்வையும் புண்படுத்தும் நோக்கம் தனக்கு இல்லை என்கிறார். நோக்கங்களை பற்றியது அல்ல கேள்வி, செயலை பற்றியதுதான் கேள்வி. The way to hell is paved with good intentions என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். நரகத்துக்கு செல்லுகிற பாதையிலும் கூட நல்லெண்ணங்கள் தான் கற்களாக பாவப்பட்டிருக்கின்றன. நீ நல்லெண்ணத்தோடு இருக்கிறாயா இல்லையா என்பது எங்களுக்கு முக்கியமில்லை. நீங்கள் கொலைகாரனுக்கு கொலை தான் கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நண்பர்களே, இந்த இடத்திலே நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். கலையிலும் விளையாட்டிலும் அரசியலை கலக்காதீர்கள் என்று சொல்வது எளிது. நாம் உண்மையில் கலக்காமல் இருந்து விடலாம். தமிழனோ தமிழன் அல்லாதவனோ நன்றாக விளையாடினால் நாமும் பார்த்து ரசிக்கலாம். தமிழனோ இந்திக்காரனோ நன்றாக பாடினால் கேட்டு ரசிக்கலாம், நடித்தால் பார்த்து ரசிக்கலாம். ஆனால் இங்கே அரசியலை கலப்பது ஆதிக்க அரசுகள் தான். IPL என்ற ஒரு கிரிக்கெட் போட்டி நடக்கிறது, உங்களுக்கு தெரியும். அதற்குள்ளே இருக்கிற அரசியல், அதற்குள்ளே இருக்கிற பொருளியல் எல்லாம் இப்போது சந்தி சிரிக்கிறோம். எல்லோருக்கும் இன்றைக்கு தெரியும். ஆனால் இன்னொன்றை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சென்ற முறை இந்த கிரிக்கெட் போட்டி வந்தபோது பாகிஸ்தானை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் இங்கே விலைக்கு வாங்கப்பட்டு கலந்து கொண்டார்கள். ஆஸ்திரேலிய ஒரு அணியிலே கலந்து கொண்டார், மாலிக்கு ஒரு அணியிலே கலந்து கொண்டார். இந்த ஆண்டு ஒரு பாகிஸ்தானியனை கூட காணோம், பார்த்தீர்களா? ஏன்? இத்தனைக்கும் ஷாருக் கான் சொன்னார், இல்லை எங்களுக்கு பாகிஸ்தானியர்களை சேர்க்கிற உரிமை வேண்டும். நன்றாக விளையாடுகிறவர்கள் யாராய் இருந்தாலும், எப்படி குதிரை பந்தயம் நடத்துகிறவன் நன்றாக ஓடுகிற குதிரைகளை விலைக்கு வாங்குவானோ, அப்படி இந்த ரெண்டு நாள் குதிரைகளை விலைக்கு வாங்கும் உரிமை வேண்டும் என்று அவர் கேட்டார். ஆனால் இந்திய அரசு ஒத்துக்கொள்ளவில்லை. இந்திய அரசின் ஆணைப்படி இயங்குகின்ற கிரிக்கெட் அதிகாரிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால்தான் ஒரு பாகிஸ்தானியின் கூட இந்த IPL விளையாடவில்லை. ஏன்? மும்பை தாக்குதல் தான் காரணமாக காட்டப்பட்டது. மும்பை தாக்குதலுக்காக அவர்கள் கசாபுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பதற்கு மட்டும் துடிக்கவில்லை. அதில் வட இந்திய ஊடகங்கள் இந்த செய்தியை காட்டுவதை பார்த்தால் IPL-க்கு நிகராக கசாப் வழக்கு காட்டப்படுகிறது. கசாபிற்கு நீதிமன்றம் தண்டனை விதிப்பதற்கு முன்பே இவர்கள் எல்லோரும் தண்டனை விதித்து விடுகிறார்கள். நாம் எல்லா மரண தண்டனைகளையும் எதிர்க்கிறோம், கசாபுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையும் எதிர்க்கிறோம். அதிலே நாம் தெளிவாக இருப்போம், யாராயிருந்தாலும் சரி. ஆனால் இந்த பத்திரிகைகளுடைய ஆசை என்ன தெரியுமா? கசாபுக்கு 4 தூக்கு தண்டனை, ஏதாவது ஒரு வழி இருக்காதா? ஒரு முறை தூக்கிலிட்டதற்கு பிறகு மீண்டும் பிழைக்க வைத்து பிழைக்க வைத்து 4 முறை தூக்கிலிட்டால் தான் இதனுடைய மனம் ஆறும் போல தெரிகிறார். கசாபின் குற்றத்தை நாம் குறைவாக மதிப்பிடவில்லை.
அப்பாவி பொதுமக்கள் மீது என்ன காரணத்திற்காக வென்றாலும் கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்துவது கொடும் குற்றம், பயங்கரவாத குற்றம், ஐயமே இல்லை. ஆனால் 48 மணி நேரத்தில் 10 பேர் வந்து ஒரு 100 சொச்சம் பேர்களை கொலை செய்வது எனக்கு இவ்வளவு கொடிய குற்றமாக தெரிகிறது. இதற்கு பாகிஸ்தான் அரசு நேரடியாக பொறுப்பில்லை. பாகிஸ்தானுடைய நீதிமன்றமோ காவல்துறை அல்ல, அவர்கள் அங்கிருந்து வந்தவர்கள், அவ்வளவுதான். லாகூரிலே தாக்குதல் நடத்தியவர்கள் கூட பாகிஸ்தானுக்குள்ளே இருந்து வந்தவர்கள் தான். பெனாசிர் புட்டோவை கொன்றவர்கள் கூட பாகிஸ்தானுக்குள்ளேயே இருந்தவர்கள் தான். அதற்காக எல்லாம் பாகிஸ்தான் பாகிஸ்தானையே குற்றம் சொல்லவில்லை. ஆனால் இங்கே ஈழத்தில் நேரடியாக ஒரு அரசு அதுவே தன் மக்களை படுகொலை செய்கிறது, தன் முப்படைகளை ஏவுகிறது. தமிழ்நாட்டிலே அனைத்து கட்சிகள் தங்கள் தீர்மானத்திலே கூறியது போல 30 ஆண்டுகளாக இனப்படுகொலை நிகழ்ந்து வருகிறது. கடைசி 3 நாட்களிலே மட்டும் 40,000 50,000 பேர்களை கோரப்படுகொலை செய்தார்கள் என்பதற்கான சான்றுகள் இந்த உலகின் கையில் இருக்கின்றன. இவர்கள் செய்திருக்கிற குற்றத்தோடு ஒப்பிடுகிற பொழுது மும்பை கொண்ட பெருமை. இன்னும் ஒன்றையும் நாம் சொல்லலாம், ஈழத் தமிழர்களை மட்டுமல்ல, இதே தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழக மீனவர்களை நூற்றுக்கணக்கானவர்களை வங்கக்கடலிலே சுட்டுக் கொன்றவர்கள் இலங்கையிலே இருந்து வந்த பயங்கரவாதிகள் அல்ல. சிங்கள கொடி பொறித்த அரசு கப்பலிலே போர்க்கப்பலிலே வந்தார்கள். சிங்கள அரசு கொடுத்த சீருடையோடு வந்தார்கள். சிங்கள அரசு முத்திரை வைத்த துப்பாக்கிகளால் சுட்டார்கள். மும்பையிலே நடந்த தாக்குதலுக்காக பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க வேண்டும், கையிலே கிடைத்த ஒருவனை கசாப்பு செய்து முடிக்க வேண்டும் என்று துடிக்கிற இந்த வட இந்திய ஊடகங்கள் நூற்றுக்கணக்கான தமிழர்களை வெளிப்படையாக சுட்டுக் கொன்ற சிங்கள அரசு மீது போர் தொடுக்க வேண்டும் என்று கேட்டதுண்டா? சிங்கள அரசை பார்த்து ஒருமுறை இந்திய பிரதமர், இந்திய உள்துறை அமைச்சர் யாராவது எச்சரிக்கை விடுத்ததுண்டா? நீங்கள் ஒரு கசாபை 100 பேர் ஆளுக்காக தூக்கிலிட வேண்டும் என்றால் 40,000 பேர் கொலைக்காக யாரை தூக்கிலிடுவது? மஹிந்த ராஜபக்சேயையும் கோத்தபய ராஜபக்சேயையும் அவர்களுக்கு துணை போன பிரணாபுகளையும் மன்மோகன்களையும் தூக்கிலிட வேண்டும் என்ற கேட்க நமக்கு உரிமை இல்லையா? இப்படி ஒரு படுகொலையை மறைக்க அவர்கள் துடிக்கிறார்கள். தெரியாதா இந்த திரைப்பட நடிகர்களுக்கெல்லாம் தெரியாதா இங்கே என்ன நடந்தது என்பது? சாமானிய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர்களுக்கு மட்டுமல்ல. அண்மையில் ஒரு இடதுசாரி எழுத்தாளர் இலங்கையில் இருந்து சொல்கிறார், சிங்கள மக்களுக்கு இப்படி ஒரு பெரிய இனப்படுகொலை நடந்தது தெரியாது என்று. சிங்கள மக்களுக்கு தெரியாது, ஆனால் சிங்கள பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், சிங்கள மேட்டுக்குடியினருக்கு தெரியும், சிங்கள படிப்பாளிகளுக்கு தெரியும். அந்த மக்களுக்கு அவர்கள் அதை கொண்டு போய் சொல்ல வேண்டும்.
அதுபோல இவர்களுக்கு இந்தி பேசுகிற மக்களுக்கு, வட இந்திய மக்களுக்கு இந்த உண்மைகளை நாம் கொண்டு செல்வது மட்டுமல்ல, அவர்கள் கொண்டு போய் சொல்ல வேண்டும். டெல்லியிலே நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், ஊர்வலம் சென்றோம், 2 நாள் நாடாளுமன்ற முற்றுகை போராட்டம் நடத்தினோம். நம்மால் முடிந்தவரை அங்கே கொண்டு போய் சொன்னோம். ஆனால் நண்பர்களே, இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் சோர்ந்துவிட தேவையில்லை. நாம் தொட்டம் எதுவும் தொடங்கவில்லையே என்று துவண்டுவிட தேவையில்லை. நாம் தொடர்ந்து களத்திலே இருக்கிறோம். ஹிரோஷிமா நாகசாகியோடு ஜப்பான் வரலாறு முடிந்துவிடவில்லை. முள்ளிவாய்க்காலோடு தமிழீழ வரலாறு முடியப் போவது இல்லை. அதை நாம் முடிய விடப்போவதும் இல்லை. இத்தனை உயிர்களை பலிகொண்டே நாம் சில பாடங்களை கற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த பாடங்களின் அடிப்படையில் நமக்கு பகைவன் யார் என்று தெரியும், நிரந்தரம் செய்கிறவன் யார் என்று தெரியும், கோழைகளும் தடுமாறுகிறவர்களும் யார் என்று தெரியும். எனவே நம்மை நாம் தெளிவாக உருவாக்கிக் கொண்டு தமிழக மக்களை நம்புவோம், தமிழர்களை நம்புவோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவோம். தென்னாப்பிரிக்காவில் விடுதலைக்கான போராட்டம் நீண்டு நெடிய ஒரு போராட்டம். இங்கே நாம் சர்வசாதாரணமாக ஒரு போராட்டத்திலே 24 மணி நேரம், 12 மணி நேரம் மண்டப காவலிலே வைப்பார்கள். அதிகம் போனால் 15 நாள். விலைவாசி ஒரு போராட்டத்திலே 6 மாதம் தண்டனை. ஆனால் தென்னாப்பிரிக்காவிலே சர்வசாதாரணமாக 15 நாள் ரிமாண்டு என்பது போல 25 வருட சிறை தண்டனை, 27 வருட சிறை தண்டனை. மண்டேலாவும் மற்ற தலைவர்களும் மண்டேலாவை காட்டிலும் நீண்ட கால சிறை தண்டனை அனுபவித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சோர்ந்து விடவில்லை. அவர்கள் தேர்ந்து புறக்கணிப்பு போராட்டங்களை நடத்தினார்கள். தென்னாப்பிரிக்காவை உலகம் தனிமைப்படுத்த வேண்டும் என்றார்கள். நிலவரை அவர் சொன்னது, என்னுடைய வைர சுரங்கங்களில், என்னுடைய கரி சுரங்கங்களில், தங்க சுரங்கங்களில் உழைக்கிறவர்கள் கருப்பின மக்கள். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த மட்டுமல்ல, அருகிலே இருக்கிற நாடுகள் போட்ஸ்வானா, ஜாம்பியா, இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கே வந்துதான் உழைக்கிறார்கள். அவர்கள் வேலை இழந்து விடுவார்கள், அவர்கள் பட்டியலிட வேண்டும் என்று எச்சரித்தார். மண்டேலா சொன்னார், நன்கு வயிறு நிறைய சாப்பிட்டுக் கொண்டு அடிமையாக வாழ்வதை காட்டிலும் விடுதலைக்காக பட்டினி கிடப்பதை எங்கள் மக்கள் விரும்புகிறார்கள் என்று அவர் சொன்னார். ஒரு நீண்ட புறக்கணிப்பு அவர்களை பணிய வைத்தது. அப்படி பணிய வைத்த பொழுது நெல்சன் மண்டேலாவை அவர்கள் விடுதலை செய்ய நேரிட்டது. வெளியிலே வந்த மண்டேலா கருப்பின மக்களை, ஆப்பிரிக்கர்களையும் ஆசிய இனத்தவர்களையும் கலப்பினத்தவர்களையும் மட்டுமல்ல, வெள்ளை இனத்தினுடைய உளச்சான்றாக கருதப்பட்ட இயக்கங்களையும் சேர்த்து அணி திரட்டினார். அப்போது அவர் சொன்னார், நீங்கள் இருக்கிற கைவிடுங்கள், உங்களை உலகம் ஏற்கும்படி செய்கிற பொறுப்பை நாங்கள் ஏற்கிறோம் என்று சொன்னார். மண்டேலாவினுடைய பிறந்த நாளை லண்டனிலே வெள்ளை நிறமுள்ள மக்கள் லட்சக்கணக்கிலே கூடி கொண்டாடினார்கள். அவர் சிறையிலே இருந்த போது வெளியிலே வந்து அவர் அழைப்பு விடுத்தார். அது மட்டுமல்ல, வெள்ளை நிறத்திலே பிறந்த காரணத்தினாலேயே தன்னுடைய இளமை காலம் முழுவதும் கிரிக்கெட் விளையாட முடியாத இளைஞர்கள் அங்கே இருந்தார்கள். மேரி ரிச்சார்ட் ஒரு மிகச்சிறந்த மட்டையடி வீரர், புரோக்டர் ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட்டர். இவர்களை உலகத்திற்கு ஆனால் தெரியாது. விவியான் ரிச்சார்ட்ஸும் கவாஸ்கரும் விஸ்வநாத்தும் உலக புகழ் பெற்றுக் கொண்டிருந்த போது இவர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு வெளியே போய் விளையாட முடியவில்லை. அப்படி ஒரு தனிமைப்பட்ட நிலையிலே இருந்தார்கள். தென்னாப்பிரிக்க மக்கள் உலக கிரிக்கெட் வீரர்களை ரசிக்க ஆசைப்பட்டார்கள். மண்டேலா சொன்னார், டெக்லர்க்கும் அரசு முடிவெடுப்பது பிறகு முதலிலே விளையாட்டுக் குழுக்கள், இசை குழுக்கள், சமூக அமைப்புகள் நில ஒதுக்கலை கைவிடுங்கள், உங்களை உலகம் ஏற்கும்படி செய்கிறேன் என்றார். வெள்ளை நிறவெறி ஆட்சி நடந்து கொண்டிருந்த போதே தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் குழு நிறவெறியை கைவிடுவதாக அறிவித்தது. வெள்ளையர் கருப்பர் எல்லோருக்கும் சேர்த்து ஒரே கிரிக்கெட் சங்கம் என்று அறிவித்தது. அவர்களை அந்த கிரிக்கெட் குழுவை அழைத்துக் கொண்டு அந்த மாபெரும் விடுதலை போராட்ட தலைவன், ஒரு தேசத்தின் தலைவன், ஒரு கிரிக்கெட் குழுவோடு டெல்லிக்கு வந்தால் அவர்களை உலகம் ஏற்கும்படி செய்வதற்கு அவர்களை பயன்படுத்தினார்கள். மண்டேலா சொன்னார், நிறவெறியை ஒதுக்கிவிட்டு அமைதியை ஏற்படுத்துகிற இந்த நிகழ்முறையை திரும்பி போக விடாமல் செய்வதற்கு இது தேவை. To make the process irrevocable என்று அவர் சொன்னார். அப்படி செய்வதன் மூலமாக தென்னாப்பிரிக்க மக்கள் இனியும் பின்வாங்கி செல்ல முடியாது என்ற சூழலை உருவாக்கினார். வெள்ளை அரசு நிர்பந்திக்கப்பட்டது, நிறவெறி நில ஒதுக்கை கைவிடப்பட்டது. இதுதான் நமக்கு முன்னாலே இன்றைக்கு இருக்கிற வாய்ப்பு. நண்பர்களே, அவர்கள் இந்த விழாவை ஒரு அரசியலுக்கு பயன்படுத்த விரும்புகிறார்கள். அது இனப்படுகொலைக்கு வெளியே இருக்கிற அரசியல், உலகின் பார்வையிலிருந்து குற்றவாளிகளை மறைப்பதற்கான அரசியல். இங்கே அமைதி மீண்டு விட்டது, வாருங்கள், வணிகம் செய்ய வாருங்கள், தொழில் செய்ய வாருங்கள், நிலம் வாங்க வாருங்கள் என்று எல்லாரும் அழைக்கிற அரசியல். இதற்கு மாற்றாக நாம் இந்த அரசியலை நாம் கையில் எடுப்போம். அந்த விழாவை நடக்க விடாமல் செய்வதற்கு நம் சக்தி முழுவதையும் திரட்டி நாம் போராடுவோம். இந்திய திரையுலகத்தில் யாரும் அங்கே போகக்கூடாது. அப்படி போனால் அவருடைய விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டும். உங்களுக்கு இலங்கையில் அதிலும் சிங்களவர்களின் சந்தை முக்கியமா, 10 கோடி தமிழர்களை கொண்ட உலக தமிழ் சந்தை முக்கியமா என்ற சந்தை கேள்வியை நான் எழுப்ப முடியும். தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு நடிகர் போய் காங்கிரசிலே சேருவதற்கு பேச்சு நடத்தினார் என்று தெரிந்தது. உலக தமிழர்கள் மின்னஞ்சலிலே கண்டனம் அறிவித்தார்கள். நான் அரசியலுக்கே வரவில்லை என்று அவர் கைகட்டி அறிவித்தார். பார்த்தோமா இல்லையா? இவர்களெல்லாம் அட்டை தளபதிகள். இவர்களுக்கு என்று நாம் அஞ்ச வேண்டாம், நாம் அவர்களை அச்சுறுத்த முடியும்.
மக்களின் வலிமையை திரட்டி நாம் அச்சுறுத்த முடியும். அப்படி அவர்களை தனிமைப்படுத்துவோம். நாம் வேண்டுகோள் விடுப்போம், எச்சரிக்கை விடுப்போம். இதற்கு ஆதரவாக நாம் மக்களை திரட்டுவோம். அனைத்து ஜனநாயக ஆற்றல்களையும் திரட்டுவோம், அனைத்து இயக்கங்களையும் திரட்டுவோம். நம்மால் இந்திய அளவில் என்ன நிறுத்த முடியாது என்றால் குறைந்தது ஒரு உத்தரவாதத்தை உருவாக்குவோம். தமிழ்நாட்டில் இருந்து ஒரு ஈ காக்காய் கூட கொழும்புக்கு இந்த விழாவிற்கு செல்ல விடாமல் நாம் செய்ய முடியும். இது நம்மால் முடியாத காரியம் இல்லை. நம்முடைய திரைக்கலைஞர்கள் கடந்த காலத்திலே போராடி இருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அணுக முடியும். ஒவ்வொருவரிடமிருந்தும் நாம் உத்தரவாதம் பெற முடியும், உறுதிமொழி பெற முடியும். இந்த விழாவை புறக்கணிப்பதாக அவர்களை அறிவிக்க செய்ய முடியும். அவர்கள் அறிவிப்பை நாம் பகிரங்கப்படுத்துவோம். காற்று இந்த பக்கம் அடிப்பது தெரிந்தால் எல்லா மரங்களும் சாயும், amithabh மரமும் சாயும். அந்த நிலையை நம்மால் உருவாக்க முடியும். அப்படி ஒரு நிலையை உருவாக்குவதற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமையட்டும். நாம் தொடர்ந்து அமைதியாக, அழுத்தமாக, இன்னும் சொல்ல போனால் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு மாத காலம் செயல்படுவோமானால் இந்த விழா கொழும்பிலே நடைபெற விடாமல் தடுப்போம். தடுப்பதன் மூலமாக நாம் நீண்ட காலமாக பெற தவறி இருக்கிற அந்த வெற்றியின் தொடக்க புள்ளியை அரசியலிலே காண்போம். நன்றி, வணக்கம்.